மாடு விற்கல புறப்பட்டீங்களா?
இந்த வாரம் சந்தை நிலவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இந்த வாரம் போன வாரம் மாடு குப்பையாட்டம் வந்துச்சுங்க, ஊர் போட்ட மாடு. இந்த வாரம் மாடு கொஞ்சம் கம்மியாகிக்கிச்சு. ஆனால் நிறையா மாடு வியாபாரம் ஆகல, மாடு நிறைய மாடு விலை போகல, நல்ல ரேட், சீப் ரேட்டு. அதனால் நல்லா வியாபாரிகள் எல்லாம் நிறைய பேர் நல்லா நட்டத்துக்கு தான் மாடு கொடுத்துட்டு போனாங்க பாவம். அதனால் இந்த வாரம் வியாபாரிகளுக்கு நட்டம், வாங்கினவங்களுக்கு லாபம்.
எதுக்காக இந்த விலையெல்லாம் இப்போ குறைஞ்சிட்டு இருக்குன்னு தெரியுங்களா?
நல்லா வெயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சு, மாடு கன்று எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஸ்கூல் லீவோட பரீட்சை நடக்குது. இன்னும் ஸ்கூல் லீவ் வந்துருச்சுன்னா பால் எல்லாம் பெருசாக ஓடாது. நிறைய மாடு வச்சுருக்கவங்க இந்த கேப்பில் குறைச்சிருவாங்க. ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு பால் வியாபாரம் ஓடாது பெருசாக. நல்லா ஊருக்கு போயிடுவாங்க. பார்த்தா காலேஜு அது இது நல்லா லீவாக இருக்கும், கேன்டீன் நல்லா லீவாக இருக்கும், பால் தேவை குறையும். அப்போ இங்கே மேலே வந்து மாடு நிறைய வச்சுருக்கவங்க பால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த மாடு கொஞ்சம் குறைப்பாங்க. அப்போ பீக் வர மேலே எல்லாம் வாங்க ஆரம்பிச்சுக்குவாங்க.
சரி, இந்த டைமில் வெயில் அந்த மாதிரி இருக்கிற டைமில் சின்ன சின்ன தொழில் பண்ணணுன்ட்டு வாங்கிட்டு போனவங்கலாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்ல?
ம் ஆ என்ன தொழில்? சின்ன சின்ன தொழில்.
இல்லை, இப்போ மாடு கன்று வளர்க்குறேன் அப்படின்னு எடுத்து போனாங்க.
அதான் இந்த சமயத்தில் இப்போ மாடு விலை கம்மியாக கிடைக்கும் மேலே சின்ன சின்ன தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க காசு பட்ஜெட் கம்மியில் வந்து இன்றைக்கி இப்போ வாங்கிட்டு போய்க்கலாம்.
இப்போ வாங்கிட்டு போனோம்னாக்கா அவங்களுக்கு லாபகரமாக இருக்கும்.
இப்போ சில சில பேர்த்துக்கு இந்த வெயில் காலம் நட்டம், சில பேர்த்துக்கு இந்த வெயில் காலத்தில் வாங்கி போட்டால் இன்வெஸ்ட்மெண்ட்டாட்டம் லாபம். மாடு காசு இருக்கவங்க தீனி இருக்கும். இந்த வெயில் காலத்தில் ஒரு 4 2 மாடு 3 மாடு வாங்கலாங்கிறவங்க 4-5 மாடு வாங்கிக்கலாம்.
சரி, ஏதாவது ஒன்று நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி சீசன் கரெக்டாக இருக்கும்ன்றீங்க. விலை கம்மியாகவும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதாவது தீவனம் இடம் வசதி எல்லாம் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் பண்ணலாம். சும்மா ஒன்றும் இல்லாமல் மொட்டை காட்டில் வெயிலில் கொண்டு போய் கட்டிங்க இருக்கிறோம் போய்.
ஆமாம், அதான் விலை கிடச்சிச்சின்னு வாங்கிட்டு போனாலும் அங்கே மெயின்டைன் பண்ண முடியலன்னா கஷ்டம்.
ஆமாம். அதாவது ஒரு பழமொழி சொல்கிறாங்க, யானை சும்மா கிடைக்கிறான்னு சோறு தீனி போடணும்லங்கிற மாதிரி விலை கம்மியாக கிடைக்கணும் 10 மாட்டை வாங்கி கட்டி போட்டு தீனி போடுறதுக்கு தண்ணி இல்லாமல் காய போட்டால் முதல் போயிடும்.
ம் சரிங்கண்ணா, மொத்தம் எத்தனை மாடு எடுத்து கொடுத்துருக்கீங்க இந்த வாரம்?
இந்த வாரம் ஒரு 15 மாடு பக்கம் எடுத்துருக்கோம்.
15 மாடு எடுத்துருக்கீங்க.
சரியா என்ன இல்லை, நான் மேக்ஸிமம் 15 மாடு பக்கம் எடுத்துருக்கோம்.
என்ன விலை நிலவரத்தில் எடுத்து கொடுத்துருக்கீங்க?
40 45லேருந்து ஒரு ரூபாய் கிட்ட முடியும் எடுத்துருக்கோம்.
ஏன்னா முன்னாடிலாம் ஒரு ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருந்துச்சு, இப்போ ஒரு ரூபாய்க்குள்ளே.
இல்லை இப்போ பார்ட்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்தால் தானே ஒரு எப்பயுமே வாரங்கள் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் நம்ம இது கணிக்கு கரெக்டாக இப்படி தான் சொல்ல முடியாது. ஒரு வாரம் கம்மி வரும், ஒரு வாரம் எச்சு வாங்குற மாதிரி வரும். அதனால் பொழப்பு நம்ம கரெக்டாக போகுது.
இன்னைக்கு வந்தவங்கெல்லாம் ஆல்மோஸ்ட் புது கஸ்டமர்ஸ் நிறையா வந்த மாதிரி இருந்துச்சு.
நம்மளை தேடி புதுசு பழசு எல்லாரும் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இல்லைங்க நம்மளது ஊற்று தண்ணி ஏட்டம். நம்ம இப்போ என்னோட தொழில் வந்து கரெக்டாக பண்ணுறோம், அதனால் நம்ம ஊற்று தண்ணி ஏட்டம். இல்லைங்க சுத்தமாக வறண்டு போவோம், கொஞ்ச நாளும் கொஞ்சம் ஊறிக்கிட்டே தான் இருக்குது நம்ம வியாபாரம். அதனால் இல்லைங்க பாட்டி வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எனக்கு ஹையஸ்ட்டாக வரணும்னு இல்லை, சுத்தம் லோவாகவும் இல்லை, கரெக்டாக நமக்கு தாகத்தை தீர்க்கிற அளவுக்கு வியாபாரம் ஓடுது.
எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் வந்து வாங்கிட்டு போனாங்க?
இந்த வாரம் சென்னை அது என்னது கேளம்பாக்கம் தாண்டி, அப்புறம் வந்து இந்த பக்கம் ஆம்பூர், அப்புறம் வந்து ஐயோ அரக்கோணம், அப்புறம் இந்த பக்கம் வேலூர், அப்புறம் நாமக்கல், அப்படி பல ஊர் நிறைய வந்து வாங்கினாங்க.
அரக்கோணம். அரக்கோணம்னாங்க. எல்லா ஊர்லேருந்து வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. வெயில் இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குமா அங்கே? இல்லை அங்கே இதே சேம் கிளைமேட் தானே?
இந்த சாதி வெயில் எல்லா பக்கமும் அதிகம்தான். இன்னும் இப்போ வெயில் காலம் பிறக்க ஆரம்பிக்கவே இல்லை, இப்பயே பட்டாசு கலப்புது வெயில். இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்துல இன்னும் எங்கே போனாலும் பற்றிக்கிட்டு எரியும்னு நினைக்கிறேன். அதான்
இருக்கிற வெயிலுக்கு எல்லாமே இப்போ நிற்க முடிய மாட்டேங்குது.
நிற்க முடியல. நீங்கள் 4 துண்டு எலும்பு வச்சிருக்க உங்களாலே நிற்க முடியல, எங்களாட்ட கொழு கொழுன்னு சதையாக இருக்கிற ஆளுக்கு எப்படி நிற்கிறது?
சரி,
சங்கி போயிடுவோம்.
வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
இது எந்த கஸ்டமருக்கு வாங்கி தந்துருக்கீங்க?
இது பட்டுக்கோட்டைக்கு போகுது. கஸ்டமர் பேசுகிற தயக்கப்படுறாரு. இது வந்து 65 ரூபா சொன்னாங்க, 55க்கு வாங்கியிருக்கு.
எத்தனாவது ஏற்றுங்க?
தலைச்சனு 2 பல்லு. இன்னும் டைம் இருக்கு, இன்னும் 10 நாள் டைம் இருக்குது, இன்னும் மடி வைக்கும்.
அதான் எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க?
தலைச்சன் வந்து எப்படியும் ஒரு 10 12 லிட்ரு 13 லிட்ரு முன்ன பின்ன வரும். இந்த மாதிரி சொல்ல முடியாது.
தலைச்சன்றதால உங்களுக்கு கேரண்டியாக அந்த இது சொல்ல முடியாது.
சேத்திக்காரனும் கறக்கும் கம்மியாக தான், 10 கீழே வராது, மேலே தான் வரும்.
சரிங்க. அவருக்கு இதுக்கு முன்னாடி மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
இல்லை ஃபஸ்ட்டு தாட்டி வந்திருக்காரு.
ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க.
ஃபஸ்ட்டு எனக்கு அளவு பட்ஜெட்டில் வேணும்னு சொன்னாக்காட்டி இப்போ பார்த்து வயசு கம்மியாக இருக்கிறதுனால இது கணக்காக திட்டமாக இருந்துச்சு. பட்டுக்கோட்டை வெயிலுக்கு இந்த ஏரியா இப்போ வருங்கால வெயில் பட்டாசு காலம் போகுது. இப்போ ஸ்டார்டிங்கில் வெயில் பயங்கரமாக இருக்குது.
ஆ
வருங்கால வெயிலுக்கெல்லாம் தாங்குற மாதிரி தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம் இன்றைக்கி எல்லாமே.
சரி, இது எந்த ஊர் மாடுங்க அதை வாங்கி கொடுத்துருக்குறது?
இது திருச்செங்கோட்டிலேருந்து நம்ம பையன்கிட்ட தான் வியாபாரிகிட்ட வாங்கினா அவங்க இந்த சுற்று வட்டார உள்ள ஏரியாவில் தான் மாடு எடுத்து வந்து விற்பாங்க.
ஆ,
அது பக்கம் நல்ல லோக்கல் தான். இங்கே ஓரளவுக்கு வெயில் தாங்குற ஏரியா மாடு தான்.
என்னக்கா இங்கே ஈரோட்டில எல்லாம் வெயில் கம்மி இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கேயும் வெயில் அதிகமாக தான் இருக்குது.
போன வருஷம் ஈரோடு தாங்க இந்தியாவிலே ஃபஸ்ட் 2வது இடம் வெயிலில். இந்த வருஷம் ஃபஸ்ட் இடம் வந்தாலும் வந்துடும் நினைக்கிறேன். ஈரோடு எல்லாத்துலேயும் ஃபேமஸ், வெயில்லையும் போன வருஷம் ஃபேமஸ், இந்த வருஷம் ஃபேமஸ் ஆகிட மாட்டேங்குது வெயிலில்.
அதான் இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுல தீவனம் அதெல்லாம் எந்த மாதிரி மேற்கொள்ளணுன்றது வரப்போகிற வீடியோவில் பார்ப்பாங்க.
பார்த்துக்கலாம். இனி காசு உள்ளவங்க இல்லை ஏதோ ஒன்று ஒன்று மாடு கன்று வாங்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த வெயில் காலத்தில் வந்து நீ மாடு வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
மாடு விலையெல்லாம் நிறைய சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொஞ்சம் நிறைய கிடைக்குது. தீனி வச்சுருக்கவங்க ஒன்று, தீவனம் வச்சுருக்கவங்க இன்னொன்று வந்து காசு உள்ளவங்க, 2 பேரும் வந்து இந்த வெயில் காலத்தில் மாடு வாங்கினா அடுத்த பண்ணைக்கு மாடு நிறைய சேர்த்திக்கலாம்.
இவங்களுக்கும் பராமரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் செட் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான்.
ஆமாம், செத்தி வச்சு இப்போ காடு இருக்குது, தீவனம் ஃபுல்லாக கிடக்குது, கொஞ்சம் கையில் பணம் இருக்குன்னா இந்த வெயில் காலத்தில் மாடு விலையெல்லாம் குறைஞ்சாலும் நிறைய வருது. அதனால கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக மாடு நிறைய வாங்கிக்கலாம். இதெல்லாம் எப்படி பார்த்தாலும் மற்ற சமயம் பார்த்தீங்கன்னா 60 65 ரூபாய்க்கு மேலே விற்கும் இந்த கடை, தலச கடை.
சரிங்க. ஆ,
சும்மா மடியாக இருக்கிறது சொப்பாட்டம் இருக்குது, அதே 65 ரூபாய்க்கு மேலே விற்கும். இன்றைக்கி இந்த மாடு 55 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், அது 2 பல்லு வாங்கி கொடுத்துருக்கோம். பரவாயில்ல, இது விலை என்னை பொறுத்தவரைக்கும் இது எவ்வளவோ சீப் ரேட் தான். இது வியாபாரி நட்டம் தான் சொன்னார், அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. இருந்தால் நமக்கு அது லாபமாக தெரியுது.
நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.